ஆவிக்குரிய தகப்பன், அன்பின் ஊழியத்தினுடைய நிர்வாகி, என்னுடைய அன்பு அப்பா ரெவரண்ட் டாக்டர் ஜவஹர் சாமுவேல் ஐயா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருவாங்க.
இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கோவையில் நடைபெற்ற பேரின்ப பெருவிழா இறுதி நாளில் கொட்டும் மழையில் திரளான கிறிஸ்தவர்கள் ஆராதனையில் பங்கேற்பு.
அதனால எதை செய்தாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிறைய பண்ணுவார்.
கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்துவ ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது.
கர்த்தர் உங்களை மென்மேலும் உயர்த்துவார். உங்க வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார். தொழில் அழகா நமக்கு நடந்ததெல்லாம் உருவாக்குனாங்க.
இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான பேரின்ப பெருவிழா கோவை ரயில் நிலையம் பின்புறம் கூட்செட் சாலையில் உள்ள சி எஸ் ஐ பள்ளி மைதானத்தில் கடந்த மே நான்காம் தேதி துவங்கியது.
அந்த குழந்தைங்க ஒரு மனுஷன் கேண்டீன் போடுவாரு. அந்த கேண்டீன்ல ஏதோ ஒரு டீ இருக்கும், அதே தண்ணியா இருக்கும். தண்ணி மாதிரி டீ போட்டு கொடுக்குறீங்களே, என்ன உங்களெல்லாம் மாத்துங்க டேடி அப்படின்னு சொல்லுவேன்.
கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் தலைமையில் கடந்த நான்கு நாட்களாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற கிறிஸ்துவ ஆராதனை நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
சரியா, எல்லாம் ஒரு நாள் மாத்துவோம் அப்படின்னாரு. ஆனா இந்த முறை ரஞ்சித்தை வந்து அடுக்குமொழியில தான் பாராட்டணும். ஏன்னா அவர் அப்படியே பேசி பேசி நம்ம மூளையில இருக்கிறாரு. சரி, அப்போ நல்ல கவனிங்க. ஜாய் தம்பி என்னுடைய என்னை நேசிக்கிற குடும்பம், அவங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
இந்நிலையில் பேரின்ப பெருவிழாவின் இறுதி நாளில் மாலை முதலே மழை பெய்ய துவங்கிய நிலையில் மழையை பொருட்படுத்தாத ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
அவர் மாத்திரம் அப்புறம் பார்க்கிங்க பார்த்தவங்க இந்த கிரவுண்டை ஆயத்தப்படுத்துறாங்க. ஜான் ஸ்டீஃபன் எங்க இருக்கிறாரு? ஜான் ஸ்டீஃபன் எங்க இருக்கீங்க? வாங்க.
கொட்டும் மழையில் டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் எக்ஸல் ஜேக்கப் ஆகியோர் நிகழ்ச்சியில் கிறிஸ்துவ ஆராதனை பாடல்களை பாடினர்.
Very good. Maithili எங்க? மைத்திலி ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க, ரெண்டு பேரும் பத்திரமா வாங்க.
கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்துவ விழாவாக நடைபெற்ற இதில் மழையை பொருட்படுத்தாது கோவை உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கிறிஸ்தவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஜான் ஸ்டீஃபன், மைத்திலி தான் அன்பின் ஊழியத்துல என்னென்ன கட்டணம் கட்டினாலும் சரி, நாங்க எவ்வளவு பெரிய இடத்தை கட்டினாலும் நாளைக்கு பெரிய அரங்கையே பத்திரமா பார்த்துட்டு இந்த ஸ்கூல் அடுத்த வருஷம் எங்களுக்கு தாங்க இன்னும் அழகா சுத்தப்படுத்திடுவோம். இந்த பேர்ல தொடர்ல நடக்கிறதுனால இந்த இந்த சிஎஸ்ஐ கிரவுண்ட் ஆசீர்வதிப்பார்.
பேரின்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் கிறிஸ்தவ விழாவாக கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்ற இதில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற்றன.
நாங்கள் எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் வருவோம். இடையில பெந்தகோஸ்து இருந்தாங்க, எங்களையும் பயன்படுத்தினாலும் சந்தோஷம் தான். Eighty nine two nine two Srinivasanoட அவங்களோட தலைமையில் ஒரு சாம்பல் அப்ரோச் இருக்கு. நிச்சயமா வீட்டில் கண்டிப்பாக சிறப்பா செய்து கொடுத்து வைத்தீங்களே, உமக்கு நன்றி. தொடர்ந்து பெரிய அதிசயங்களை கர்த்தர் நமக்காக செய்வார். ஐந்து பரிசுத்தவான்களே மகிழ்ந்து.